வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதி எழுதிய மகாத்மா காந்தி பஞ்சகம் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை பார்க்க இருக்கிறோம். பஞ்சகம் என்றாலே ஐந்து என்று பொருள். மகாத்மா காந்தி மீது பாடப்பட்ட ஐந்து பாடல்களின் ஒரு தொகுதி தான். நாம் இன்று முதல் பாடல் பார்க்கிறோம். வாழ்க நீ எம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதாம் ஓர் பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி மகாத்ம நீ வாழ்க வாழ்க. எம்மான் என்றால் எம் தலைவன் என்று பொருள். பாரதி மகாத்மா காந்தியை பார்த்து சொல்கிறார், எங்கள் தலைவராக திகழக்கூடியவரே, நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். என்ன காரணம்? நீங்கள் செய்த மகத்தான சாதனை என்னவென்றால், இந்த தேசம் இந்த உலகத்தில் உள்ள அத்தனை தேசங்களிலும் மிகவும் கீழ்நிலை அடைந்து அதிகம் பஞ்சத்திற்கு உள்ளாகி சுதந்திரத்தையும் இழந்து சீரழிந்து சிதைவுற்று நிற்கிறது. இந்த இந்திய திருநாட்டை, இதில் பாரதி ஒரு நுட்பம் வைக்கிறான் பாருங்க, இப்படி சீரழிந்து சிதைவுற்று நின்ற தேசம் எப்பொழுதுமே இப்படி இருந்தது இல்லை. ஓர் பாரத தேசம், தமிழில் இந்த ஓர் என்கிற சொல் ஒப்பற்ற என்ற பொருளில் வரும். ஒரு காலத்தில் இது ஒப்பற்ற தேசமாகத்தான் இருந்தது. இன்று இதன் நிலை சீரழிந்து இருக்கிறது. பாரதி காலத்தில் நாம் அடிமைப்பட்டு கிடந்தோம், அதனால தான் விடுதலை தவறி கெட்டு என்று சொல்கிறார். ஆனால் இது என்றைக்குமே இருக்கக்கூடிய நிலை அல்ல. எப்படி ஒரு காலத்தில் நாம் ஒப்பற்றவர்களாக நாலந்தா பல்கலைக்கழகம் என்று உலகத்திலேயே முதல் பல்கலைக்கழகம் வைத்து உலகம் முழுவதிலும் இருந்து அறிவை தேடியவர்கள் இந்த தேசத்திற்கு வந்தார்களோ, அதுபோல மீண்டும் இந்த தேசம் உயர்ந்து விளங்கும். அதற்கு அடித்தளம் அமைத்து கொடுக்க வந்தவர் தான் மகாத்மா காந்தி என்று பாரதி கொண்டாடுகிறார். இந்த தேசம் ஒரு காலத்தில் ஒப்பற்றதாக இருந்த இந்த பாரத தேசம் இன்று பாழ்பட்டு நிற்கிறது. ஆனால் இந்த நிலையை மாற்றி மீண்டும் இந்திய திருநாட்டை மறுகட்டமைப்பு செய்வதற்காக அவதரித்த எங்கள் காந்தி மகானே, நீ வாழ்க வாழ்க. மகாத்மா என்றால் நமக்கு தெரியும், சாதாரண ஆத்மால நம்மை போன்ற மனிதர்கள், மனிதர்களுள் உன்னதமானவர் மகான்கள் தான் மகாத்மா என்று அழைக்கப்படுகிறார்கள். அப்படி ஒரு சிறப்பை காந்திக்கு இந்த உலகம் கொடுத்து மகிழ்ந்தது. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.